திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட கணியான் கூத்து மகுட ஆட்டம் கலைஞர்கள் தொழிலாளர்கள் நலசங்கம் சார்பில் தலைவர் மணிகண்டன் மற்றும் செயலாளர் மாரியப்பன் அவர்கள் இணைந்து அரசுக்கு இந்த ஊரடங்கு காலத்தில் நலிந்த கலைஞர்களுக்கு வாழ்வளிக்கவும் இந்த ஊரடங்கு காலத்தில் மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் தடுப்பூசிகள் போட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
குமர குருபரனே வெற்றி வேளா
வேலா
கொண்டல் வண்டல் வாழ் மருகா,
மால்மருகா
நான் பாடுகிறேன் நான் உன்னை
நானும் உன்னையே
பலகாலம் உனை சொல்லுவேன்.
உனை தோழுதே
கொரோனா விழிப்புணர்வு பாடல்களை
பாடல்களை
கணியான் கூத்து கலை மூலமாய்
கலைகள் மூலமா
சிறிதளவு பாடுகின்றோம்.
பாடுகிறோம்.
தடுப்பூசி போட்டிடணும், எல்லாரும் தடுப்பூசி போட்டிடணும், நம்ம உயிர்களை எல்லாம் காத்திடணும்.
தடுப்பூசி போட்டிடணும், எல்லோரும் தடுப்பூசி போட்டிடணும், உயிர்தனை காத்திடணும்.
முகக்கவசம் அணிந்திடணும், கை கால் சோப் போட்டு கழுவிடணும்.
வேண்டும் வேண்டும்
அரசு விதிமுறையை பின்பற்றி, அரசு விதிமுறையை பின்பற்றி எல்லோரும் பாதுகாப்பாயிருந்திடணும்.
அரசு விதிமுறைகளை பின்பற்றி, அரசு விதிமுறைகளை பின்பற்றி எல்லோரும் இருந்திடணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு, மத்திய அரசு, மாநில அரசு கொரோனா பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. அனைத்து பொதுமக்களும் கணியான்கூத்து கலைஞர்களும் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் அரசு விதிமுறைகளை பின்பற்றி முகக்கவசம் அணிந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வெளியில் தேவையில்லாமல் வெளியில் சுற்றி வருவதை தடுக்க வேண்டும்.
தமிழக அரசு விதிமுறைகளை பின்பற்றி காவல்துறை அதிகாரிகளின் அறிவுரைகளை பின்பற்றி எல்லோரும் நடந்து கொள்ள வேண்டும்.
அறிவுரைகளை
மருத்துவர்களை அணுக வேண்டும். எல்லோரும் தன் உயிரை போல் பிறருக்கு பரவாமல், கொரோனா தொற்று பரவாமல் தடுக்க அனைவரும் பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். முகக்கவசம் அணிந்து மற்றவர்களுக்கு பரவாமல் தடுக்க வேண்டும். கலைஞர்கள் அத்தனை பேர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், நமது அரசு விதிமுறைகளை நாம் அனைவரும் பின்பற்றி நடக்க வேண்டும். வயிற்று பிழைப்புக்காக கோவில் கொடைவிழா நடக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். ஆனாலும் இந்த கொரோனா பரவல் முற்றிலுமாக ஒடுக்கப்பட்டு தவிர்க்கப்பட்டு வரும் வரைக்கும் நாமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நம்மளும் பிழைப்புக்காக தொழில் நடத்த வேண்டும். ஆகையினால் உயிரும் முக்கியம், நம் கலையும் முக்கியம். அதற்காக நாம் பாதுகாப்பாக இருப்பது மிக மிக அவசியம். அரசு விதிமுறைகளை நாம் எப்பொழுதும் பின்பற்றி நடந்து கொண்டு அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், மருத்துவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். எல்லோரும் கோவாக்சின், covishield என்ற தடுப்பூசியை தமிழக அரசு எல்லா மாவட்டத்திலும் செலுத்தி வருகிறது. அத்தனை பின்பற்றி எல்லோரும் தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும். எல்லோரும் முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும். நோய் பரவலை தடுக்க வேண்டும் என்று திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட கணியான்கூத்து மகுடாட்டம் கலைஞர்கள் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாகவும் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் சார்பாகவும் உங்களுக்கு அன்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதன்படியாக அடுத்தபடியாக தமிழக அரசுக்கு நாட்டுப்புற கலைஞர்கள் சார்பாக ஒரு பணிவான வேண்டுகோள். எங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து அரசு விதிமுறைகளை பின்பற்றி கோவில் கொடைவிழா நடத்துவதற்கும் அரசு விதிமுறைகளை பின்பற்றி சிறிதளவு சதவீதம் ஒதுக்கி எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி எங்கள் கணியான்கூத்து கலைஞர்கள் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும்படி உங்கள் பொற்பாதம் தொட்டு பணிந்து தமிழக முதல்வர் அவர்களுக்கும் சுகாதாரத்துறை அமைச்சகத்துக்கும் நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.